இரவு நேரத்துக்காக ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சொல்கிறோம்ப்பா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்கா நன்றி. இந்த இரவு நேரத்திலே எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்களே, உமக்கு நன்றிப்பா. தூலபா சந்தா டலபா லஹோரபல கபது பெக்கேதுனா ரிபாலபா லஹோரபல ரப ஷபலபா கபது பெக்கேதுனா துனி ஹாசி துனி ஷலபபா லஹோரபர கபது பெக்கேதுனா. யாரெல்லாம் இரவு நேரத்தில் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம்ப்பா. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்துல முத்திரை போடப்படட்டும்ப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் வேலை அடங்கியப்பா. இந்த இரவு நேரத்துல ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் தேவ சமாதானம் வேணும்ப்பா. இரவு நேரத்துல யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ள இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் வேலை அடங்கியப்பா. இரவு நேரத்துல இன்பமான தூக்கம் தாங்கப்பா. எந்த குடும்பத்திலே கண்ணீரோடு, வேதனையோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, கடன் பிரச்சனையோடு, குடும்பத்திலே பலவிதமான போராட்டத்தோடு இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் மீட்டு எடுங்க. கர்த்தர் மீட்டு எடுங்க. உம்முடைய பாதபடியில் இந்த குடும்பத்தை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எந்த சூழ்நிலை வேதனையோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த வேதனையை நீக்கி சமாதானத்தின் தேவன் அந்த வீட்டுக்குள்ளே இறங்கி வரணும்ப்பா. அவங்க இருதயத்துக்குள்ளே சமாதானத்தினால் நிரப்புங்கப்பா. சரீரத்துல பலவீனத்தோடு படுத்த படுக்கையில, ஹாஸ்பிட்டல், அவசர சிகிச்சையில, எந்த நாட்டுக்குள்ள எந்த இடத்துல ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் தொட்டு சுகமாக்கி தாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால சுகமானீர்கள் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா பலவீனத்திலும் நீக்கி பூரண சுகம் தாங்கப்பா. நைட் ஷிஃப்ட்ல இருக்காங்க, நைட்டு டிரைவிங் லைன்ல இருக்காங்க, கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். முன்னும் பின்னுமா தேவ தூதரை நிப்பாட்டுங்கப்பா. கர்த்தர் கூட இருங்க அப்பா. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லா சொப்பனங்கள், தேவையில்லா எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. அதிகாலையில் உம்முடைய சமூகத்திலே கண் விழிக்க கிருபை செய்யுங்க ராஜா. எத்தனையோ குடும்பத்திலே அப்பா இரவு நேரத்திலே தாழ்த்துறாங்கப்பா. கர்ப்பத்தினியா ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனமிறங்குங்க. மாசமா இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போறாங்க, கர்த்தர் கூட இருங்கப்பா. திருமண தேவைக்கா ஜெபிக்கிறாங்க, எல்லா தடையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தோட கர்த்தர் கூட இருங்க. உங்க நாம மகிமைப்படட்டும்ப்பா. உம்முடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். வேலைக்கா ஜெபிக்கிறாங்க, தடைகளை நீக்கி வாசல் திறந்தாங்க. வெளிநாட்டு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்கப்பா. கர்த்தர் பிள்ளைகளோட மன விருப்பத்தை நிறைவேற்றித்தாங்க. சொந்த வீடு கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்கப்பா. எல்லா தடையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. கர்த்தர் கூட இருங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. எங்களுடைய ஆவியை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். God bless you.